Friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு நியூ கலெக்ஷன்ஸ், நியூ அரைவல்ஸ் எல்லாம் நிறையா வந்திருக்கு வித் ஆஃபர் ப்ரைஸஸோட. ஸோ அதுதான் அந்த வீடியோ நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு சூப்பரான டிசைன் கொண்டாந்துருக்கோம் ஃபஸ்ட்டு. ஸோ நிறைய பேர் இதை நான் என்கிட்ட பர்சனலாக கேட்டிருந்ததுனால தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன் ஆக்சுவலி. ஸோ இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெத்தலை தீபம் போடுறதுக்கு ஒரு ஃப்ளார் ஸ்டாண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க பைன்வுட்டில். ஸோ அந்த ஃப்ளவர் ஸ்டாண்டுக்காக தான், அதாவது இந்த வெத்தலை தீபம் போடுறதுக்காகவே எங்களுக்கு ஸ்பெஷலாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுக்காக ஸோ இந்த மாதிரி மாடலில் நாங்கள் கொண்டாந்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அஞ்சு விளக்கு, அஞ்சு வெத்தலை தீபம் போடலாம், நடுவில் வந்து ஃப்ளார் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்கள். ஸோ டயாமீட்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெருசு. ஸோ வந்து நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம், யூஸ் பண்ணலாம். ஸோ ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்கும். யூஸ் பண்ணியிருக்க வுட்டு பார்த்தீங்கன்னா பைன் வுட்டு. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து ஃபெஸ்டிவல் சீசன் அப்படின்றதுனால நான் வந்து கொடுக்குற ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இதே நார்மல் டேஸில் எடுத்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பேன். ஸோ இதே வரலட்சுமி நோன்பு இந்த டயத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம அஞ்சு வெத்தலையை போட்டு ஏற்றிட்டு வெத்தலை தீபம் போட்டுட்டு ஸோ நடுவில் இந்த மாதிரி லோட்டஸ் வச்சு நடுவில் லக்ஷ்மி தாயார் மாதிரி குட்டி சிலை ஏதாவது வைக்கலாம். அப்படி இல்லைனா வந்துட்டு ஸோ வெத்தலை தீபம் போட்டு நம்ம நார்மல் ரோஜா பூ கூட வைக்கலாம். ஸோ நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ எப்படி வேணால் செஞ்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு மாடலும் நாங்கள் கொண்டாந்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா மொத்த மொத்தமாகவே அஞ்சு தான், அஞ்சு அஞ்சு விளக்கு ஏற்றலாம். ஸோ இது வெத்தலைக்குன்னு சொல்ல முடியாது, இது நார்மலாக வச்சுக்கலாம். ஸோ அஞ்சு விளக்கு, அஞ்சு இதையும் சேர்த்து அஞ்சு விளக்காக ஏற்றுற மாதிரி வரும். ஸோ ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதுவுமே ஈச் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் டிசைன் பண்ணியிருப்பாங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா பைன்வுட் தான். பட் இது வந்துட்டு எஸ்பெஷலி இந்த விளக்கேற்றுறதுக்குன்னு சொல்லலாம். ஸோ விளக்கேற்றுற மாதிரி பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் எஸ்பெஷலி வெத்தலை தீபம் போடுறது அப்படின்னா அதில் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதில் இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா ஓம் போட்டிருப்போம். நான் ஜஸ்ட் இந்த வீடியோக்காக ஸ்டிக் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை எடுத்துகிட்டு நடுவில் பூ வச்சுட்டு சுற்றி விளக்கேற்றிக்கலாம். ஸோ விளக்கேற்றிக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி பூவும் வச்சுக்கலாம். ஸோ அது நம்மளுடைய விருப்பம் தான். ஸோ இதில் வந்துட்டு நல்ல ஒரு பைன்வுட் தான் யூஸ் பண்ணியிருப்போம். டிசைனே பாருங்கள், யூனிக்காக இருக்குது இல்லையா? ஸோ இதோடைய ப்ரைஸுமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோ. பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கொலு ஸ்டெப்ஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஸ்டெப்ஸ், அகலமும் அதிகம், ஹைட்டுமே அதிகம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு டுவெல் இன்ச்சஸ் கிட்ட அவ்வளோ பெரிய ஹைட் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய கொலு ஸ்டாண்டு தான். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து யூஸ் பண்ணியிருக்க வுட்டு பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப் இல்லை, பைன் வுட்டு. ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குதுன்றதை நீங்களே பாருங்கள்.
ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபைவ் ஸ்டெப்ஸ். ஆக்சுவலி ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைசேஷன் கேட்டிருந்தாங்க. எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு த்ரீ ஸ்டெப்ஸ் இருக்குது, மினி கோலு ஸ்டெப்ஸ், அதே மாதிரி ஃபைவ் ஸ்டெப்ஸில் கேட்டிருந்தாங்க. பட் ஆனால் அதை நல்லா வந்து எந் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து நாங்களே பண்ணி கொடுத்து ஸோ ரொம்ப கிராண்ட் லுக்கில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்கும் இதுவுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா மினி குழுன்னு சொல்ல முடியாது. ஸோ இதுவுமே ஸ்பேஷியஸாக இருக்கும். இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரலட்சுமி நோன்பு வரப்போகுது. ஸோ அந்த வரலட்சுமி நோன்புக்கு ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் பண்ண எடுத்துகிட்டு வர முடியுமோ யூனிக்காக அதெல்லாம் கொண்டாந்துருக்கோம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா எம்டிஎஃப்ல அஷ்டலக்ஷ்மியுமே சுற்றி இருக்கிற மாதிரி நூற்றி எட்டு ஃப்ளார்ஸ் வச்சு நம்ம இங்கே விளக்கு ஏற்றி நம்ம அழகாக வந்து கும்பிடுறதுக்கு ஒரு சூப்பரான லோட்டஸ் மாடலில் செஞ்ச ஒரு எம்டிஎஃப் ஸ்டாண்டு, பூ ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். நம்ம ஃப்ளார்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு இதில் வைக்கலாம். நான் வந்து பெரிய பெரிய ஃப்ளார்ஸாக வச்சுருக்கேன். நீங்கள் வந்து குட்டி குட்டி ஃப்ளார்ஸாக ஒரு நூற்றி எட்டு ஃப்ளார்ஸ் கிட்ட வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் கேமரா லுக்காக இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி பெரிய ஃப்ளார்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஜாஸ்மினோ இல்லை அந்த மாதிரி குட்டி குட்டி ஃப்ளார்ஸ் நூற்றி எட்டு வச்சு வழிபடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்கு பார்க்கறதுக்கே. அஷ்டலக்ஷ்மியுமே சுற்றி இருக்கிற மாதிரி இப்போ கொடுத்துருக்கோம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அழகான சிட்டி காஜல். இந்த சிட்டி காஜல் வந்து நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன் பீசஸ் இருக்குது, குட்டி குட்டி பேங்கிள்ஸு. ஸோ நம்ம இந்த மாதிரி போட்டுக்கலாம். சின்ன சின்ன டால் மாதிரி இருக்க லக்ஷ்மி தாயா இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் வைக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த சிட்டி காஜல் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு பேங்கிள்ஸ் கிட்ட நாங்கள் இதில் வச்சுருக்கோம். ஸோ இருபத்தி ஏழு, ஐம்பத்தி ரெண்டு, நூற்றி எட்டுன்னு சொல்லிட்டு மூணு செக்ரிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மூணு செக்ரிகேஷனில் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ். இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டுவெண்ட்டி செவன் பேங்கிள்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸு ஈச் செட்டு. ஓகேங்களா? உங்கள் சிங்கிள் பீஸாகவுமே நாங்கள் கொடுக்குறோம். ஸோ பல்காக வாங்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது, சிங்கிள் பீஸுமே கொடுக்குறோம். சிங்கிள் பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸு. இல்லை எனக்கு அதை விட வந்து பல்காக ஒரு ten pieces fifteen pieces purchase பண்ணுறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள். ஸோ ஒரு ஃபிஃப்டீன், அதாவது ஒரு டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்க இதுலேயே அப்படின்னா, டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா எயிட்டி ருபீஸ் போட்டிருப்போம். ஸோ ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் பிளான் பண்ணி விற்கிறோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு ஆஃபர் இல்லாமல் எப்படி? ஸோ சூப்பரான ஆஃபரோடு தான் வந்திருக்கேன். ஸோ என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் பிங்க் இருக்குது, அண்ட் then yellow colour இருக்குது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து மார்பிள் டஸ்டரில் செஞ்ச அழகான லோட்டஸ் தான். இந்த அழகான லோட்டஸ் வந்து இதோடைய ப்ரைஸ் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். கலர் லோட்டஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது எல்லாருக்குமே நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் கரண்ட்டாக இப்போது நான் ஆஃபரில் போட போகிற ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பவே முடியாது, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் ஈச். ஓகேங்களா? ஸோ ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸுக்கு கொடுக்குறேன் இதை. So each four fifty rupees. So full pink Full yellow. So இந்த கலரில் ஃபுல்லாக இதே கலரில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த ப்ரைஸ் ஓகேங்களா? So four fifty rupees. இதே வந்து எனக்கு இந்த கலரில் வேணும் அப்படின்னா five hundred rupees each. So வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. வரலட்சுமி நோம்புக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் தான் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஓகேங்களா? ஸோ வித் அழகழகான இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்டு, யூனிக்கான ரிட்டன் கிஃப்ட்டு. ஸோ இதெல்லாமே ஈச் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேயே முடிஞ்சிருது. ஸோ பல்காக ஒரு ஃபிஃப்டீன் பீசஸ் டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ். இதே வந்து நம்ம கிட்ட வந்துட்டு twenty pieces twenty five pieces, அதாவது தேர்ட்டி பீசஸ்க்கு மேலே எடுக்கிறீங்க அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. ஸோ முப்பது ரூபா போட்டுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான மேக்னெட் இருக்குது பின்னாடி. இதில் மஞ்சள் குங்குமம் வைக்கணும்னா டூ ருபீஸ் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட் மட்டும் இல்லாமல் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பைன்வுட்ல செஞ்ச ஹேங்கர், த்ரீ ஹேங்கர்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அழகாக நம்ம கீ செயின்ஸ் மாட்டிக்கலாம். ஸோ ஒரு யூனிக்கான பீஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப யூனிக்காக இருக்கு இல்லையா? ஸோ பைன்வுட்லேயே பண்ணது, டிசைனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் தான். இதே எனக்கு ஒன்றே ஒன்று போதும் அப்படின்னா இதுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈச் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் தான். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க டூ ஸ்டெப்ஸ் தியா ஸ்டாண்ட்ஸு. இது வந்து ஆஃபரில் கேட்டிருப்பீங்க நிறைய பேர். ஸோ இப்போ நான் ஆஃபர் போடுறேன் டூ ஸ்டெப்ஸுக்கு மட்டும். ஸோ டூ ஸ்டெப்ஸ் ஈச் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடு கொடுத்துட்ருந்தேன். ஸோ இப்போ இந்த ஃபெஸ்டிவல் சீசன் முடிகிற வரையும் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான் ஈச். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பைன்வுட்டில் பண்ண ஒரு சூப்பரான மினி குலு இந்த குலு ஸ்டாண்டு தான் இது. த்ரீ ஹண்ட்ரட். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye. So இந்த இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா குபேர படி ஸ்டெப்புன்னு சொல்லியிருப்பேன் நான் ஆல்ரெடி. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? த்ரீ ஸ்டெப்ஸ் வச்சு இந்த மூணு விளக்கு ஏற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், சைட்லேயுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுடைய பேரே நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ இதை வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்க, ஸோ குபேர விளக்கு படின்னு சொல்லுவாங்க இதை. ஸோ மூணு விளக்கு விளக்கலாம் வைக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? பேர் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சீசனுக்கான ஒரு சூப்பரான ஆஃபர் தான். நார்மலாக எடுத்தீங்க அப்படின்னா எங்ககிட்ட thousand four hundred rupees. Festival டைம்ன்றதுனால இப்போ தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸு கொடுக்குறோம் பேரே. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டெப் விளக்கு, ஸ்டெப்ஸ் வைஸ் நம்ம விளக்கு ஏற்றணும், ஹேங் பண்ணணும் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். ரொம்ப ஒரு பெரிய ஒரு ஸ்பேஷியஸான ஒன்று, வெயிட்டும் கூட. ஸோ ஹேங்கும் பண்ணிக்கலாம் நம்ம. ரொம்ப அழகாக இருக்கும். ரெண்டு பக்கம் விளக்கேற்றிட்டு ரொம்ப கிராண்டாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணோம்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா பேர் தௌசண்ட் ருபீஸு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூனிக்கான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா மூணு விளக்கு இந்த பக்கம் ஏற்றலாம், இந்த பக்கம் ஏற்றலாம், ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி மாற்றி மாட்டிக்கலாம். ஸோ ஹேங் பண்ணும்போது இந்த ரெண்டு பக்கம் விளக்கெரியறது ரொம்ப கிராண்ட் லுக் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கான ஒரு சைட் ஸ்டாண்ட் விளக்குன்னு சொல்லலாம் இதோடைய பேர். இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் தான்.
வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியுற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து ஒரு யூனிக் சூப்பரான ப்ராடக்ட். என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்து ஸோ அடுத்து பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வேல் ஸ்டாண்டு தான். ரொம்ப க்யூட்டான ஒரு வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லலாம். அதுவுமே பைன்வுட் தான். இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கம் முருகர், நடுவில் விநாயகர் இருக்கிற மாதிரி டெக்கர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேலு இல்லைனா வேறு ஏதாவது விளக்கு கூட வச்சுக்கலாம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே க்யூட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக யூனிக்காக வைக்கலாம். ஸோ பூஜை அறையில். ஸோ அதுக்காக ஒரு ப்ராடக்ட் தான் இது, வேல் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன் சிலை வச்சுருக்கவங்க, வராகி அம்மன் ஃபோட்டோ வச்சுருக்கவங்க எல்லாருமே இந்த ஏற்கலப்பையில் வச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு வழிபடுவாங்க. ஸோ அவங்க வந்துட்டு க அவங்க கையில் இருக்கிற ஆயுதம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அம்மன் கையிலலாம் வேல் இருக்கிற மாதிரி அவங்க கையில் இந்த ஏற்கலப்பை இருக்கும். ரொம்பவே ஒரு அழகான இந்த ஏற்கலப்பை. ஏன்னா ஏன் இது செய்கிற இந்த டிசைன் செய்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா. வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணி.
இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான பைனோட் மெட்டீரியல் தான். ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான விளையாட்டு பொருள்னு சொல்லலாம். தள்ளுவண்டி அந்த மாதிரி சொல்லுவோம்ல, தள்ளுவண்டி ப்ளஸ் ஸ்கூட்டர்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாடலில் செஞ்ச பைன்வுட்டில் செஞ்ச ஒரு சூப்பரான குழந்தைங்க விளையாடுற ஒரு தள்ளுவண்டி தான். ஸோ ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். ஃபோர் வீல்ஸ் இருக்குது அண்ட் சேருமே நல்லா சிட்டிங் ஏரியாவும் பெருசாக இருக்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணி ப்ரைஸ் டீட்டெயில் கிளியர் பண்ணிக்கோங்க.
எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.